எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னாக்க, எல்லா பிரச்சனைகளையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது உலக மக்கள் மொத்த பேரையும் பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னவா இருக்கும் அப்படின்னாக்க, காலநிலை மாற்றம்னு சொல்லப்படக்கூடிய கிளைமேட் சேஞ்ச் தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா உருவெடுத்து நிக்குது. இத உலக அரசாங்கங்கள் எல்லாமே உணர்ந்து கிளைமேட் சேஞ்சுக்காக நிதி ஒதுக்குறதையும் அதற்காக தனியா துறை உருவாக்குறதையும் அமைச்சகங்கள் உருவாக்குறதையும் தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்காங்க. இந்திய அரசுல இதுவரைக்கும் இல்லாத வகையில நிதி ஒதுக்கீடும் கிளைமேட் சேஞ்சுக்காக தனியாக ஒரு அமைச்சகமும் துறையும் உருவாக்கப்பட்டிருக்குது. இங்க தமிழ்நாட்டுல கூட அதற்காக தனியா ஒரு துறை உருவாக்கப்பட்டிருக்குது. பெரிய அளவிலான நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்குது. இப்படி உலக நாடுகள் முழுக்க இந்த கிளைமேட் சேஞ்சுக்காக வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இது நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா உருவெடுத்துக்கிட்டு இருக்குது. அதாவது எவ்வளவு மழை பெய்யுது அப்படிங்கிறத விட எத்தனை நாட்கள்ல அது பெஞ்சதுங்கிறது தான் முக்கியம். நம்பர் ஆஃப் ரெய்னி டேஸ்ன்னு சொல்லுவோம். அந்த நம்பர் ஆஃப் ரெய்னி டேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப குறைவா இருக்குது. ஒரு வருஷத்துல மழை பெய்யக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ஒரு நான்கு நாட்களோ பத்து நாட்களோ இப்படி இருக்குது. ஆனா அதிக அளவிலான மழையே பெஞ்சிருது. இன்னும் சொல்ல போனா இப்ப சமீபத்துல நடந்த நிகழ்வு, அது சென்னையா இருக்கட்டும் அல்லது தென் மாவட்டங்களா இருக்கட்டும், அந்த பகுதிகளில் ஒரே நாளில தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல சராசரி மழை அளவே ஒரு ஆண்டுக்கான சராசரியே எழுநூறு எம்எம் தான். எழுநூறு எம்எம் மழை பெய்ய வேண்டிய அந்த இடத்துல ஒரே ஒரு நாள்ல மட்டுமே தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இது சென்னையில பெஞ்சிருந்தாக்க இந்த மழையை சென்னை தாங்கி இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா சாத்தியமே இல்லை. வடிகால் வசதி எதுவுமே இல்லாம பெரும் நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கும். அப்போ வடிகால் வசதி மட்டும்தான் இங்க பிரச்சனையா பேசிட்டு இருந்தோம். ஆனா வடிகால் வசதி மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னாக்கா அது மட்டும் இல்லை. நல்ல வடிகால் வசதி இருந்த இடத்துல கூட தென் மாவட்டங்கள்ல ஒரு பெரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த மழை பெய்யறதுக்கு முதல் நாள் பார்த்தோம்னா அந்த தாமிரபரணி ஆறு வறண்டு வெறும் புல்லும் கோரையுமா தான் கிடக்குது, தண்ணியே இல்லை. அடுத்த நாள் மழையில அது ஒரு பெரு வெள்ளமா வீடுகளெல்லாம் அடிச்சுக்கிட்டு போற அளவுக்கு, பல பகுதிகள் மூழ்கிற அளவுக்கு, நல்ல அறுவடைக்கு தயார் நிலையில இருந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் நிலங்கள் தண்ணிக்குள்ள மூழ்கி போச்சு. இப்படி ஒரு பெரிய பாதிப்பை அங்க ஏற்படுத்தியிருக்கு. இது எப்போதோ ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வா இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஆனா இப்ப எப்படி நடக்குது அப்படின்னாக்க, இது தொடர்ச்சியா உலகத்துல ஏதோ ஒரு பகுதியில மூணு மாசத்துக்கு ஒண்ணு, மாசம் ஒண்ணு அப்படிங்கிற விகிதத்துல இது உலகம் முழுக்க நடந்துட்டு இருக்கு. இப்படியான பேரிடர்கள். இந்த பேரிடர் மழையா மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா மழை மட்டும் இல்ல, அதை தாண்டி பெரு வறட்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. நல்ல பயிர்கள் வளர்ச்சி வர்ற காலத்துல மழை இல்லாததுனால அங்க உற்பத்தி விளைச்சல் போயிடுது. இன்னொரு பக்கம் பெரு வெள்ளத்தினால பெரு மழையினால அறுவடைக்கு தயாரா இருந்த பயிர்கள் போயிடுது. ஆஹ் இந்த வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடக்கத்துல இங்க டெல்டா பகுதிகளில் பெஞ்ச மழையினால அறுவடைக்கு தயாரா இருந்த பல ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரை மூழ்கி போச்சு, வெள்ளத்துல மூழ்கி போச்சு. அப்போ இதோட விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பெரிய பாதிப்பா இருக்குது. இங்க மட்டும் தான் நடந்திருக்கான்னாக்க, அங்க ஒடிசாவுல ஒரு பெருவெள்ளம், மேற்கு வங்கத்துல ஒரு பெருவெள்ளம், அசாம்ல ஒரு பெருவெள்ளம், சைனாவுல ஒரு பெருவெள்ளம். சைனாவுல இப்போ ஒரு பனி புயல் வீச ஆரம்பிச்சிருக்குது. அங்க பனி கட்டிகள் கொட்டிக்கிட்டே இருக்குது. அப்ப பனிக்கட்டிகள் நிறைய கொட்டுது அப்படின்னாக்கா பனிமலைகள் உருகிறது கம்மியா இருக்கான்னு பார்த்தோம்னா, இந்த பனிமலைகள் உருகிற வேகம் பனிக்கட்டி கொட்டுற வேகத்தோட கூடுதலா இருக்குது. வெப்பம் ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன ஆகுது அப்படின்னாக்க, புது புது நோய்கள் மனிதர்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்குது. பயிர்களுக்கும் புது நோய்கள் ஏற்படுது. இன்னொரு பக்கம் நிலநடுக்கங்கள் அதிகமாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மட்டும் எடுத்து பார்த்தோம்னா சராசரியா ஒரு நாளைக்கு ஐம்பது நிலநடுக்கங்கள் உலகத்தில் நடந்திருக்கு. ஏன் ஐம்பதும் நம்ம கவனத்துக்கு வரல அப்படின்னாக்க, இதுல உயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடிய நிலநடுக்கங்கள்ங்கிறது குறைவா இருந்திருக்கு. ரிக்டர் ஸ்கேல்ல குறைவா பதிவாயிருக்கு. அதையும் தாண்டி கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர்கிட்ட நிலநடுக்கங்கள்ல இறந்து போன ஒரு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கு. பேரிடர்கள்ல மொத்தமா இழந்து போன மக்களோட எண்ணிக்கையும் அதுல ஏற்பட்ட இழப்பையும் பார்த்தோம்னா நம்ம நிலை கொள்ள முடியாத அந்த அளவுக்கான ஒரு பெரிய பாதிப்பை இது ஏற்படுத்தியிருக்குது. இந்த பாதிப்புகள் எல்லாம் இது இப்படி ஏற்படும் அப்படிங்கிறத அறிவியலாளர்கள் முன்கூட்டியே எச்சரிச்சிருக்காங்க. கடந்த நாற்பது ஆண்டுகளா இது தொடர்ச்சியா பேசப்பட்டுக்கிட்டே வந்திருக்குது. நம்மாழ்வாரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, இதுக்கு பிறகு பெரும் புயலையும் பெரும் வெள்ளத்தையும் ஒரு கோரத்தையும் நம்ம பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்காரு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே. நீங்க கடலை பார்க்கணும்னா இனிமே கடலோரத்துக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, மல்லிப்பட்டினமோ அல்லது முத்துப்பேட்டையோ நீங்க போக வேண்டியதில்லை, இங்க தஞ்சாவூர் பெரிய கோயில் பக்கத்திலேயே நீங்க கடலை பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இப்ப அறிவியலாளர்கள் எச்சரிக்கக்கூடியதும் அதுவாக தான் இருக்குது. கடல் உள்ள வந்துரும் அப்படிங்கிற எச்சரிக்கை இருந்துகிட்டே இருக்குது. அப்படி பாதிப்பு பார்த்தோம்னா எல்லா விதத்திலையும் இருக்குது. பெருவெள்ளமா இருக்குது, வறட்சியா இருக்குது, பூச்சி நோய் தாக்குதல் கூடுதலாகுது, மனிதர்களுக்கான நோய் பாதிப்பு கூடுதலாகுது, இன்னொரு பக்கம் பனி புயலா இருக்குது, புயல் பாதிப்பா இருக்குது, இன்னொரு பக்கம் பனிமலைகள் உருகுது, கடல் மட்டம் உயருது, நிலநடுக்கங்கள் ஏற்படுது, இப்படி எல்லா பக்கமும் இருந்தும் தாக்குதல் நடத்தப்படுது. அப்படின்னாக்க இது ரொம்ப மோசமான பாதிப்பு. இது இல்லாம சூரியன்ல இருந்தும் நமக்கான பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குது. இது எல்லாத்தோட விளைவும் உலகம் வெப்பமடைதல் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அதாவது குளோபல் வார்மிங் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். இப்போ ஜூன் மாதத்துல அன்டோனியோ குட்டரோஸ், ஐநா சபையோட பொதுச் செயலர், செக்ரட்டரி ஜெனரல், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது முடிஞ்சிடுச்சு, குளோபல் பாயிலிங் ஹாஸ் ஸ்டார்டட் அப்படின்னு இருக்காரு. அதாவது உலகம் வெப்பமடைதல் அப்படிங்கிறது முடிவு அடைஞ்சிச்சு, உலகம் கொதிக்கிறது அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு அப்படிங்கிறாரு. நமக்கு தெரியும், ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு முதல்ல அது கொஞ்சம் கொஞ்சமா சூடாயிட்டே இருக்கும், வெப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொதிச்சு தளபல தளபலன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். அப்படி கொதி நிலையை இந்த உலகம் அடைஞ்சிருச்சு, இந்த பூமி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. எல்லாருமே என்ன சொல்றாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்க, இந்த பூமி தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிறதுக்காக இப்படியான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்குது, அதனாலதான் ஒரு பெரு வெள்ளத்தை ஏற்படுத்துது, ஒரு புயலை ஏற்படுத்துது, பூமி தன்னை சரி செஞ்சுக்கிற வேலையை செய்து அப்படின்னு சிலர் இதோட ஆழம் புரியாம அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிதான் நடக்குதா அப்படின்னாக்க அப்படி இல்லை. இது பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் அப்படிங்கிறதையும் அண்டோனியோ குட்டரஸ் தன்னோட வார்த்தைகள்ல போன வருடத்திலேயே சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி போன வருடத்துக்கு முந்தின வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே சொல்லியிருக்காரு. இதே வார்த்தையை பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி நம்மாழ்வார் தன்னுடைய வார்த்தைகள்ல சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யூஎன் செக்ரட்டரி ஜெனரல் இன்னொன்னையும் சொல்றாரு, நாம் நரகத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அப்படின்னாக்க விளைவுகளை இனிமே திருப்பி மாத்தியே அமைக்க முடியாத அளவுக்கு மோசமானதா இது மாறிட்டு இருக்கு. நம்ம எல்லாத்தையும் நிறுத்திடலாம். இன்னைக்கு ஓடிட்டு இருக்க கார் எல்லாத்தையும் நிறுத்திடலாம், பைக் எல்லாத்தையும் நிறுத்திடலாம், தொழிற்சாலைகள் எல்லாத்தையும் மூடிடலாம், யார் யார் எங்கெங்க இருக்கமோ அப்படி அப்படியே அவங்க அவங்க இடத்துல இருந்துக்கலாம். இப்படி இருந்துட்டோம்னாக்க இந்த குளோபல் வார்மிங்கிறதோ குளோபல் பாயிலிங்கிறதோ நின்று போயிடுமா அப்படின்னு பார்த்தோம்னா இது நிற்காது. அதுதான் கொரோனா காலத்துல நமக்கு கிடைச்ச பாடம். கொரோனா காலத்துல எல்லா தொழிற்சாலைகளும் மூடிட்டாங்க, எல்லா வாகன போக்குவரத்தும் நிறுத்த நிறுத்தியாச்சு, எல்லா இயக்கமும் நின்று போச்சு. ஆனாலும் அந்த சூடாகிறதோட வேகம் அப்பவும் வேகம் எடுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு, குறையல. இது ஏன் அப்படின்னாக்க ஏற்கனவே நாம செஞ்ச செயல்களோட விளைவு இது இன்னும் வேகப்படுத்திக்கிட்டே இருக்குது. நம்ம எல்லாத்தையும் நிறுத்தினா கூட ஏற்கனவே ஒரு வெப்பம் உயர்ந்துச்சு இல்லையா, அதோட சைக்கிளிக்கல் ரியாக்ஷன் என்ன செய்யுது அப்படின்னாக்க வெப்பத்தை மேலும் அதிகப்படுத்த தான் செய்யுது. இன்னைக்கே உலகம் முழுக்க அப்படியே ஒரே புள்ளியில எங்கெங்க இருக்குமோ அப்படியே நின்னுட்டா கூட, இயக்கம் எல்லாத்தையும் நிறுத்திட்டா கூட இது இன்னும் வேகம் எடுக்க தான் செய்யும். அப்படி ரொம்ப வேகம் எடுத்துருச்சு. ஐநா சபையில இருக்கக்கூடிய ஐபிசிசி அப்படிங்கிற அமைப்பு, intergovernmental panel on climate change அப்படிங்கிற அமைப்பு, ஓசன் அண்ட் கிரையோஸ்பியர் இந்த சேஞ்சிங் கிளைமேட் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, மூவாயிரம் ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொண்ட ஆய்வு கட்டுரைகளை அடிப்படையாக கொண்டு நூறு ஆராய்ச்சியாளர்களால் தொகுக்கப்பட்ட ஒரு கட்டுரை. அது என்ன சொல்லுது, அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, ரெண்டாயிரத்தி நூறுல ஒன்றரை டிகிரி செல்சியஸ் கூடிரும். அப்படி கூடுனா என்னெல்லாம் பாதிப்பு ஏற்படும் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நூறுல என்ன பாதிப்பு ஏற்படும் ஒன்றரை டிகிரி கூடுனா அப்படின்னாக்க, கடல் நீர் மட்டம் மூணு அடிக்கு உயர்ந்துரும் அப்படின்னாங்க. புது புது நோய்கள் ஏற்படும், வளர்ச்சி குன்றும் பயிர்களுக்கு, விளைச்சல் குறையும், உணவு பற்றாக்குறை ஏற்படும், மக்கள் இடம் பெயர்வாங்க, அனல் காத்து வீசும், வெப்ப அனல் அடிக்கும், நிலநடுக்கங்கள் ஏற்படும். இதெல்லாம் அதுல சொல்லப்பட்டிருந்துச்சு.
இது எந்த அடிப்படையில சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்க, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கை உலக நாடுகளால் கையெழுத்திடப்பட்ட பாரிஸ் அக்ரிமெண்ட் இருக்கு. காலநிலை மாற்றத்திற்கான அக்ரிமெண்ட், பாரிஸ் அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட் படி என்ன சொல்றாங்கன்னாக்க, ரெண்டாயிரத்தி நூறு நூறுல ஒன்றரை டிகிரி செல்சியஸ் தாண்டாம வெப்பத்தை நாம கட்டுப்படுத்தி ஆகணும், இந்த உலகை காக்கணும்னா. அதனால ஒன்றரை டிகிரி செல்சியஸுக்கு என்ன பாதிப்பு இருக்குமோ நீங்க அதை மட்டும் சொல்லுங்க போதும் அப்படின்னு சொல்லி ஐபிசிசிக்கு அந்த நெருக்கடி கொடுக்கப்பட்டதோட விளைவா அந்த ஒன்றரை டிகிரி செல்சியஸ்ல என்ன நடக்கும்ங்கிறத சொல்லியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட் தான் சொல்லுது, ஒன்றரை டிகிரி செல்சியஸ் கூடுனா ரெண்டாயிரத்தி நூறுல சென்னை, மும்பை, சூரத், அந்தமான் நிக்கோபார், இலங்கையில ஒரு பகுதி, மாலத்தீவ்ஸ் முழுமையா, இந்தோனேஷியாவில ஒரு பகுதி, இப்படி பல பகுதிகள் தண்ணிக்குள்ள மூழ்கிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பனிமலைகள் வேகமா உருக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இப்போ இது ஒன்றரை டிகிரி செல்சியஸ்க்கான பாதிப்பு. ஏற்கனவே இந்த ரிப்போர்ட் கொடுக்கும்போது ஐநா சபையில் இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்பான U N E P, United Nations Environment Programme, ஐநா சபையின் சுற்றுச்சூழல் திட்டம், அந்த அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னாக்க, இது குறைவான மதிப்பீடு, இதோட பாதிப்புங்கிறது மூன்றரை டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூடுறதுக்கான சாத்தியம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி நூறுல. சில தன்னிச்சையான சுதந்திரமான ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, இந்த உயர்வுங்கிறது அஞ்சுல இருந்து ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூறுல இருக்கலாம் அப்படின்னாங்க. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொழில் புரட்சிக்கு முந்தைய வெப்பத்தை விட ஒரு ஒண்ணு புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் கூடிடுச்சு. அதாவது உலகம் தோண்டி தோன்றி பல கோடி வருடங்கள்ல வெறுமனே ஒரே ஒரு டிகிரி செல்சியஸ் மட்டும் தான் கூடி இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, குறுகிய காலத்துல சில ஆண்டுகள்ல இது ஒண்ணு புள்ளி ஒண்ணு டிகிரி செல்சியஸா கூடிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பாதியில பார்க்கும்போது அது ஒண்ணு புள்ளி ரெண்டாவும், அடுத்தது ஒண்ணு புள்ளி மூணாவும், அக்டோபர் இறுதியில ஒண்ணு புள்ளி நாலாவும், இப்ப டிசம்பரோட இறுதியில இன்னைக்கு செய்தி வந்துருச்சு, டிசம்பரோட இறுதி கட்டம் அடையறதுக்குள்ள இது ஒண்ணு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஆயிடுச்சு. அப்போ ஒண்ணு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்க இந்த பனிமலைகள் வேகமா கரைய ஆரம்பிக்கும், உருக ஆரம்பிக்கும், பனிமலைகள் தரைமட்டம் ஆயிடும். பனிமலைகள் எந்த வேகத்துல இந்த ஐஸ் கட்டி இதெல்லாம் உருகுது அப்படின்னாக்க, ஒவ்வொரு வருடத்துக்கும் நானூத்தி ஐம்பது கோடி டன் அந்த அளவுக்கு பனிமலைகள் உருகி கடல்ல போய் சேர்ந்துட்டு இருக்குது. அதனால கடல் மட்டம் உயர்ந்துகிட்டே இருக்கு. இங்க உலகத்தில் வெப்பம் அதிகமாயிட்டதுனால, இந்த உலகத்தோட சராசரி வெப்பநிலை ஒன்று டிகிரி செல்சியஸ் கூடிட்டதுனால இந்த கடல் வெப்பமாவே இருக்குது, எந்நேரமும் அப்படியே கொதிச்சுக்கிட்டு வெப்பமாவே இருக்குது. இந்த வெப்பம் தான் என்ன செய்யுதுனாக்க ஒரு பெரும் புயல்களை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குது. கஜா புயல்ல நம்ம நூத்தி எழுபது கிலோமீட்டர் நமக்கு சொன்னாங்க. ஆனா இதை விட ஒரு பெரும் புயலை மேற்கு வங்கத்துல இருநூத்தி இருபது கிலோமீட்டர்ல பார்த்தாங்க. இதை விட ஒரு பெரும் புயலை ஆஸ்திரேலியாவில நானூத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்துல பார்த்தாங்க. அப்ப இதை தாண்டி இன்னும் வேகத்துல எல்லாம் வந்துச்சுன்னா நம்மளால கற்பனை பண்ண முடியுமா? நம்மளால அதுல இருந்து மீண்டு வர முடியுமா? சமாளிச்சுக்கு வர முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். கஜா புயலே நம்ம பார்த்தோம், பெரிய பெரிய செல்போன் டவர் எல்லாம் துணியை புழியிற மாதிரி முறுக்கி ரோட்ல கிடந்துச்சு. மரங்கள் எல்லாம் வேரோட பிடுங்கப்படுறதுக்கு பதிலா அங்க அப்படியே துண்டு துண்டா துண்டு துண்டா அங்க மரம் இப்படி நிக்கிற மரம் இப்படியே தரையில வந்து இப்படியே சுத்திட்டு இப்படி வந்து இப்படி ரொட்டேஷன் கொடுத்துட்டு இப்படி சுத்திட்டு அப்படி வர்ற அளவுக்கு தென்னை மரம்லாம் அப்படி சுத்திச்சு. அந்த அளவுக்கு காத்து சுழன்று வீசிச்சு. இந்த காத்தை கடலோரங்கள் மட்டும்தான் எப்பவும் புயலை பார்ப்பாங்க. ஆனா இந்த முறை கொடைக்கானல் வரைக்கும் போய் வீசி இருக்குது அந்த புயல். அப்படின்னாக்க நாம அனுமானிக்க கூடிய வகையில இந்த காலநிலை மாற்றம்ங்கிறது கிடையாது. எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, வானிலை ஆய்வு மையத்தால இதை கூட கணிக்க முடியலையா, இந்த இந்த அளவுக்கு கூட அங்க கருவிகள் இல்லையா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை மக்கள் பொதுவெளியில நிறைய பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு பதிலளிக்கும் விதமா சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கையை வெளியிட்டிருக்குது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகத்தரம் வாய்ந்த அத்தனை கருவிகளும் சென்னை வானிலை ஆய்வு மையத்துல இருக்கு. இங்க இல்லாததே இல்ல, அத்தனை வசதிகளும் இருக்குது. சென்னைக்கு மேல ரேடார்ஸ் சுத்திட்டு இருக்குது. அதே மாதிரி தென் மாவட்டங்களுக்கு மேலையும் தனியா ரேடார்ஸ் சுத்திட்டு இருக்குது. இந்த ரேடார்கள் இத பருவநிலையை கணிச்சுக்கிட்டே கவனிச்சுக்கிட்டே இருக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் வச்சு இருபது சென்டிமீட்டர் மழை வரும் அப்படிங்கிறத கணிக்க முடிஞ்சுது. ஆனா எங்க கணிப்புக்கும் அப்பால் இது நடந்திருக்குது, தொண்ணூத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கா அப்படின்னாக்க ஒரு இருபது சென்டிமீட்டர் கணிச்ச இடத்துல ஒரு பத்தோ பதினஞ்சோ அல்லது இருபத்தஞ்சோ முப்பதோ கூட பெஞ்சிருக்கும். ஆனா இருபது சென்டிமீட்டர் கணிக்கப்பட்ட இடத்துல தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குது அப்படிங்கிறது இப்போ மட்டும்தான் நடக்கக்கூடிய மிக அரிதான நிகழ்வா மாறிட்டு இருக்குது. ஜப்பான்ல ஒரு பெருவெள்ளத்துல என்ன சொன்னாங்கன்னாக்கா, அந்த ஜப்பான் அரசாங்கம் சொல்லுது, நான்காவது மாடிக்கு நான்காவது மாடிக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்விடத்தை விட்டு அஞ்சாவது மாடிக்கு மேல போயிடுங்க, வெள்ளம் அது வரைக்கும் வர்றதுக்கான சாத்தியம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்படி உலகம் முழுக்க ஒரு பரபரப்புக்குள்ள போயிடுச்சு, மிக மோசமான பரபரப்புக்குள்ள போயிடுச்சு. இந்த ஒன்றரை டிகிரி செல்சியஸ் கூடுனாக்க என்ன பாதிப்புன்னு சொன்னாங்களோ, ரெண்டாயிரத்தி நூறுல கணிச்சாங்களோ, அது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட நிறைவுல ஒன்றரை டிகிரி எட்டிடுச்சு. ரெண்டாயிரத்தி நூறுல கணிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலாம் கணிக்கிறாங்க, நான்கு வருஷம் தான் ஆகுது. அந்த நான்கு வருடங்கள்ல இந்த ஒன்றரை டிகிரி செல்சியஸ்ங்க கூடிடுச்சு. அப்படி கூடிடுச்சுன்னா இப்ப இமயமலையில இருக்கக்கூடிய பனிமலைகள் வேகமா உருக ஆரம்பிக்கும். Save seed campaign Navadhanya movement அப்படின்னு சொல்லக்கூடியதை வச்சிருக்கக்கூடியவங்க, நிர்வகிக்கக்கூடியவங்க டாக்டர் வந்தனா சிவா, இவங்க தான் வேம்புக்கான காப்புரிமையை நம்மாழ்வார் இவங்கெல்லாம் சேர்ந்துதான் இன்டர்நேஷனல் பேட்டன் கோர்ட்ல, ஐபிஆர் கோர்ட்ல அதை மீட்டு எடுத்து கொண்டு வந்தவங்க. அமெரிக்காவுக்கு போக வேண்டிய அந்த உரிமையை அதை மீட்டு எடுத்து கொண்டு வந்தவங்க. இவங்கெல்லாம் சுதந்திரமான ஆராய்ச்சியாளர்கள், சுதந்திரமான ஆய்வுபூர்வமான நபர்கள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, இவங்க சொன்னது ரெண்டாயிரத்தி இருபதுல சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இமயமலையில இருக்கக்கூடிய அஞ்சு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அந்த பனி பரப்பு அப்படிங்கிறது வெறும் இருபதாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் சுருங்கிடும் அப்படின்னாங்க. ஆனா அந்த கணிப்பை தாண்டி வேகமா இமயமலை உருகுது. அப்ப உருகுனா என்ன பாதிப்பு நமக்கு? கங்கா, யமுனா, பிரம்மா பிரம்மபுத்திரா, கோதாவரி, கிருஷ்ணா இப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இமயமலை சார்ந்து மட்டுமே ஒரு பன்னெண்டு பதிமூணு பெரு நதிகள், வற்றாத ஜீவ நதிகள் இருக்குது. இப்ப இதுக்கெல்லாம் நீரோட்டம் இருக்காது. அங்க வெயில் காலத்துல கொஞ்சம் உருகி உருகி அப்படியே தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இப்ப பனிமலைகள்லாம் உருகிடுச்சுனாக்க எப்படி தண்ணி இருக்கும்? தண்ணி இருக்காது. ஆத்துல தண்ணி வரலன்னாக்க நிலத்தடி நீர்மட்டம் அதுல பாதாளத்துக்கு போயிடும். அப்ப போர் வச்சும் எடுக்க முடியாது. இங்க காடுகள் வெப்பத்தினால தீ பிடிக்க ஆரம்பிக்குது. தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, காடுகளோட பரப்பளவு குறையுது, காடுகள் இருக்கக்கூடிய அந்த பச்சையான தன்மை குறைய ஆரம்பிக்குது அப்படின்னாக்க அங்க மழைய இழுத்து நிறுத்தி மண்ணுக்குள்ள செலுத்திக்கிட்டே இருக்கும் காடுகள். அங்க இருக்கக்கூடிய இலைத்தலைகள்லாம் பிடிச்சு வச்சிருக்கும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கி போன அந்த இலைத்தலைகள் இதெல்லாமே இன்னும் கூடுதலான இதை பிடிக்கும். நிலத்துக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமா ஃபில்டர் பண்ணி இறக்கிக்கிட்டே இருக்கும். எப்பெல்லாம் மழை இல்லாத காலம், வெயில் காலம் இருக்கோ அப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இலைத்தலைகள்ல இருந்து தண்ணீர் விடுவிக்கப்பட்டு நமக்கு ஆறுகள்ல ஓடும். இப்படிதான் நமக்கு ஆறுகள்ல நீரோட்டம் இருக்குது. இப்ப இந்த நீரோட்டமும் பாதிக்கப்படும். இன்னைக்கு டேமு நமக்கு நன்மை செய்யும் சொல்லி டேம் எல்லாம் கட்டி வச்சிருந்தோம். இப்ப பார்த்தோம்னாக்க மேட்டூர் அணையில அறுபத்தி ஏழு அடி தான் தண்ணி இருக்குது. நூத்தி இருபது அடி இருக்க வேண்டிய இடத்துல அறுபத்தி ஏழு அடி தான் இருக்குது. இதுவே அங்க தாமிரபரணி பரணி இந்த பகுதிகள் எல்லாம் தண்ணி வேணும், பிற்காலத்தில் தண்ணி வேணும் அப்படிங்கிறதுக்காக தேக்கி வச்சிருந்தாங்க. கணிக்க முடியாத அளவுக்கு தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்ய அந்த தண்ணியவும் திறந்து விட வேண்டிய நெருக்கடி, இல்லைன்னா ஆனா உடைச்சுக்கும். இப்ப என்ன செய்ய முடியும்? இது ஆட்சியாளர்கள் மேல தவறா அப்படின்னாக்கா அவங்க மேலையும் தவறு இல்லை. இல்ல கணிச்சவங்க மேல தவறா அப்படின்னாக்கா இதை இதை தாண்டி அவங்களால கணிக்க முடியாது. அப்படியான ஒரு நெருக்கடியான காலகட்டம் அப்படின்னாக்க எப்போ என்ன நடக்கும், எந்த விதத்தில் நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால அனுமானிக்க முடியாத அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குது. அங்க உலகத்துல ஒரு பதினோரு சதவீதமான பகுதி மீத்தேனால நிறைஞ்சிருக்குது. மீத்தேனுங்கிறது ஒரு எரிவாயு. ஆர்டிக் பகுதியில மீத்தேன் நிறைஞ்சிருக்குது. அதை மூடி அந்த பெர்மாஃபிராஸ்ட் இருக்குது. பெர்மாஃபிராஸ்ட் அப்படிங்கிறது அந்த ஒரு மண் பரப்பு, அது உறைஞ்ச நிலையில ஐஸ் கட்டி மாதிரி ஃப்ரீஸ் ஆகிருக்கும். அதுக்கு கீழே ஒரு பதினஞ்சு இருபது மீட்டர் ஆழத்துக்கு கீழே மீத்தேன் உறைஞ்ச நிலையில அப்படியே இருக்குது. இப்போ எப்ப வெப்பம் கூடுதோ அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னாக்க அந்த பெர்மாஃபிராஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா உருக ஆரம்பிக்கும். உருகிடுச்சுனாக்க உள்ள இருக்கக்கூடிய மீத்தேன் உடனே ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி வெளியே வந்துருச்சுனாக்க இந்த வெப்ப உயர்வு அப்படிங்கிறது நாம சொன்ன அந்த ஒன்றரை டிகிரியோ ரெண்டு டிகிரியோ மூணு டிகிரியோ இல்லை, இது பல மடங்கு வேகமா இருக்கலாம். நம்ம அனுமானிக்கவே முடியாது, கற்பனையே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு வேகம் எடுத்துரும்.
உலகம் பல நிலநடுக்கங்களை சந்திச்சிருக்குது. இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அப்படிங்கிறதும் மிகப்பெரிய அளவுல நிலநடுக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும், பெரு வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும். போன வருஷம் நாம டெம்பரேச்சர்ல கூடுதலான வெப்பத்தை உணர்ந்தோம். ஒரு ஒன்றரை டிகிரி, ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி வரைக்கும் சில பகுதிகளில் கூடிச்சு. இந்த வருஷம் ஏப்ரல், மே, மார்ச்லேருந்தே சொல்லலாம் அதிகப்படியான வெப்பத்தை உணர்றதுக்கான சாத்தியம் இருக்குது. வெப்பம் சார்ந்த உடல்நல பாதிப்புகளும் தொந்தரவுகளும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு பயிரும் விளையணும் அப்படின்னாக்க, ஒரு தாவரம் வளரணுனாக்க ஒரு குறிப்பிட்ட லைட் டியூரேஷன் வேணும். எவ்வளவு நேரத்துக்கு அதுக்கு வெளிச்சம் கிடைக்கணும், எவ்வளவு ஒளி கிடைக்கணும். அதை தாண்டி கிடைச்சிருச்சுனாக்க அந்த பயிரால வளர முடியாது, குறைவா கிடைச்சாலும் வளர முடியாது. இப்ப என்ன நடக்குது அப்படின்னாக்க, அதிகப்படியான பனிப்பொழிவும் அதிகப்படியான வறட்சியும் அல்லது அதிகப்படியான வெப்பமா சூரிய ஒளியும் கிடைக்கும் போது இந்த பயிர்களால அதை எடுத்துக்கிட்டு பூக்கிறதோ காய்க்கிறதோ செய்ய முடியாததுனால இந்த பூத்தல் காய்த்தல் இது ரெண்டுமே குறையுது. அப்போ விளைச்சல் குறையுது. விளைச்சல் இப்படி ஒரு பக்கம் குறையுது, இன்னொரு பக்கம் இயற்கை பேரிடர்கள்னால வெள்ளத்தினாலையும் வறட்சினாலையும் விளைச்சல் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. உலகம் தோன்றின காலத்துல இருந்து இது வரைக்கும் விளைச்சல் குறைஞ்சதே இல்லை. ஆனா இப்பதான் முதல் முறையா விளைச்சல் குறைவு அப்படிங்கிறத இந்த உலகம் சந்திக்க இருக்குது. இவ்வளவு மோசமானதா இது மாறிக்கிட்டு இருக்குது. இன்னும் இது இந்த ஒன்றரை டிகிரிங்கிறது அது ரெண்டு டிகிரியா மாறிடுச்சு அப்படின்னாக்க நம்மளால கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கான பாதிப்புகள் இங்க இருக்கும். அது ஒரு மடங்கு ஒரு மடங்கு கூடாது, பல மடங்கு கூடும். ஒன்றரை டிகிரி செல்சியஸ்க்கு என்ன பாதிப்போ அதை விட பல மடங்கு இருக்கும். இப்ப நம்ம பார்த்த பாதிப்புகள்லாம் one point two, one point three, one point four degree Celsius கூடினதுக்கான பாதிப்புகளை தான் பார்த்தோம். இந்த ஒன்றையோ ரெண்டோ அல்லது மூணு டிகிரி செல்சியஸோ இப்படி கூடிச்சுனாக்க என்ன ஆகும் அப்படிங்கறத நம்மளால கணிக்கவே முடியாது. அவ்வளவு மோசமான பாதிப்புகள் இருக்கும். ஐநா சபையில இருக்கக்கூடிய பல அமைப்புகள் இந்த கிளைமேட் சேஞ்சை பத்தி பல அறிக்கைகளை வெளியிட்டு இருக்குது, பல ஆய்வுகளை பண்ணியிருக்குது. அதுல ஒண்ணுதான் Intergovernmental Panel on Climate Change, United Nations Framework Convention on Climate Change, இவங்க கான்ஃபரன்ஸ் ஆஃப் the parties அப்படின்னு சொல்லி இருபத்தெட்டாவது கூட்டம் உலக நாடுகளை சேர்ந்த அத்தனை தலைவர்களும் சேர்ந்து துபாயில நவம்பர் முப்பதுல இருந்து டிசம்பர் பன்னெண்டு வரைக்கும் கூடி பேசியிருக்காங்க. எண்பத்தையாயிரம் பிரதிநிதிகள் கலந்துகிட்ட அந்த கூட்டத்துல உலக நாடுகளோட எல்லா தலைவர்களும் கலந்துட்டு இருக்காங்க. நம்ம நாட்டின் பிரதமர் மோடியும் கலந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இன்னைக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்குது, இந்த காலநிலை மாற்றம்ங்கிறது மிகப்பெரிய அச்சுறுத்தலா மாறி இருக்குது அப்படிங்கிறத. இலங்கை என்ன செய்யுதுனாக்க, இன்னைக்கு மாலத்தீவ்ஸ் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க, மாலத்தீவ்ஸ் முழுக்க தண்ணிக்குள்ளேயே போயிடும். அப்ப தண்ணிக்குள்ள போயிட்டா தங்களை எப்படி காத்துக்கிறது அப்படிங்கிறதுக்காக, தான் மக்களை வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இலங்கையில ஒரு இடத்தை விலைக்கு வாங்குறாங்க தன்னோட மக்களை குடியமர்த்துறதுக்காக. இந்தோனேஷியாவோட தலைநகரம் ஜகார்த்தா, அது தண்ணிக்குள்ள போயிடுது, அடிக்கடி தண்ணிக்குள்ள போயிடுது. அதனால நிரந்தரமாவே தண்ணிக்குள்ள கடலுக்குள்ள போயிடும் அப்படிங்கறனால தன்னோட தலைநகரத்தை மாத்துறாங்க. கடலோர மாவட்டங்கள்ல பல பகுதிகள் தண்ணிக்குள்ள போயிடும். அந்த ஐபிசிசி சொன்னபடி ஒன்றரை டிகிரிக்கு மூணு அடி உயரும்னாங்க. இது இன்னும் கூடுதலாக இருக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கு. கடல் நீர் மட்டம் மூணு அடியிலிருந்து இன்னும் பாதிப்புகள் அதிகமாகும் போது முப்பது அடி வரைக்கும் உயர்றதுக்கான சாத்தியம் இருக்கு. அப்ப கடல் தண்ணி எந்த அளவுக்கு வரும் அப்படின்னாக்க, நீங்க ஏரியலா பாத்தீங்கன்னா, வான் ரீதியா பாத்தீங்கன்னா, அது குறைந்தபட்சம் முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் கடல் தண்ணி உள்ள வர்றதுக்கான சாத்தியம் இருக்கு. இந்த கடல் தண்ணி மட்டும் தான் உள்ள வருதான்னு பார்த்தோம்னா அது இல்லை. மற்ற பகுதிகளில் நிலநடுக்கமும் இருக்குது, புயலும் இருக்குது, காத்து இருக்குது, வெப்ப அனல் இருக்குது. இப்படி எல்லாமா சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடி, உணவு சார்ந்து, நீர் சார்ந்து, குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு சிரமப்பட வேண்டிய ஒரு நெருக்கடியான காலகட்டம் வந்துடும். இது உலக அமைப்புகள் எல்லாமே எச்சரிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஐநா சுற்றுச்சூழல் திட்டமும் பல அறிக்கைகளை அது சார்ந்து வெளியிட்டு இருக்குது. வேர்ல்டு மீட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் இருக்குது, உலக வானியல் அமைப்பு இருக்குது, உலக உலக வானிலை மையம் இருக்குது. அது என்ன சொல்லியிருக்குது அப்படின்னாக்க, இந்த மூணு டிகிரி செல்சியஸ்ங்கிறது ரொம்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள கூடிரும் அப்படிங்கிறாங்க. அது அன்அவாய்டபிள், தவிர்க்க முடியாதது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ மூணு டிகிரி செல்சியஸ்னா நம்மளால கற்பனையே பண்ண முடியாது. எந்த ஒரு உயிரினமும் வாழ்றதுக்கான சாத்தியம் இல்லாத ஒரு சூழலை அது உருவாக்கக்கூடியதா இந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்கும். அப்ப இதுல இருந்து நாம நம்மளை எப்படி தற்காத்துக்க போறோம், நம்ம குழந்தைகளை எப்படி தற்காத்துக்க போறோம், இதுல இருந்து என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத பேச வேண்டிய தருணமா தான் இது இது இருக்குது. இப்போ நாம செஞ்சுக்கிட்டு இருக்க மற்ற எல்லா வேலைகளை விடவும் இந்த கிளைமேட் சேஞ்சில இருந்து நம்மளை தற்காத்துக்கிறது தான் இன்னைக்கு முதல் வேலையா இருக்க போகுது. இப்போ நம்ம பார்க்கறதெல்லாம் ஒரு ட்ரையல்னே சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபதுல நிலநடுக்கங்கள் நிறைய நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிறைய நிலநடுக்கங்கள் நடந்திருக்கு. பிரதமர் தன்னோட சுதந்திர தின உரையில சொல்றாங்க, நிறைய நிலநடுக்கங்களை இந்தியாவுல மட்டும் மூவாயிரம் நிலநடுக்கங்களை நாம சந்திச்சிருக்கோம், அதையும் தாண்டி நாம மீண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்படின்னாக்க அதுல எந்த பாதிப்புகளும் ஏற்படல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லேசா அங்கங்க ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இறந்த மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அது ஆயிரக்கணக்கான நபர்கள் இறந்து போகக்கூடிய ஒரு நிலநடுக்கமா மாறி இருக்கு. அப்படின்னாக்க இந்த வீரியம் மிக வேகமா வீரியம் எடுத்துட்டு இருக்கு. இதே மழை தென்காசிலேயோ திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி, கன்னியாகுமரியில பெஞ்சது, சென்னையில பெஞ்சிருந்தா யோசிச்சு பார்த்தோம்னா இன்னைக்கு உயிரிழப்புகள் ஆயிரக்கணக்கில் இருந்திருக்கும். அதனால நமக்கு ஏதோ ஒண்ணு எச்சரிக்கையூட்டும் விதமா மட்டும்தான் இங்க கிளைமேட் சேஞ்சோட செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அழிக்கிறதுக்காக நடக்கல, நமக்கு ஏதோ ஒண்ணு நினைவூட்டல் செய்யறதுக்காக, நம்மளை எச்சரிக்கிறதுக்காக, நம்மளை கொஞ்சம் பரிசீலனை செஞ்சுக்கிறதுக்காக, ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக இந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு தான் புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது. இதுல இருந்து நாம என்ன செய்ய போறோம்? இது பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன், அது மறுபடியும் கவனத்துல இருக்கணும். இது தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிறதுக்கான அந்த செயல் இல்லை. பூமி மறுபடி மீண்டு வந்துடும் நம்புகிறது ஒரு அறியாமை. இந்த அறியாமையிலிருந்து நம்ம மீண்டு வரணும். இது ஒரு என் பாயிண்டை நோக்கி போகுது. இந்த என் பாயிண்டை நாம என்ன செய்ய போறோம்? இதை பேச வேண்டிய காலம் தான் இது. தொடர்ந்து பேசுவோம். நல்லது, நன்றி.